டாஸ்மார்க் மேலாளர் விசாகன் மேல வந்து இடி ரைடு விடப்பட்டிருக்கு. பல கோடி வந்து அவர் ஊழல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இருபத்தி எட்டு கோடி லஞ்சம் வாங்கியதாக சொல்றாங்க. அவர் வீட்டு பக்கமே பல ஆவணங்கள் வந்து கிழிந்து கிடந்தது, வாட்ஸ்அப் ஆவணங்கள் வந்து கிழிந்து கிடந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. என்ன நடந்தது?
ஆக்சுவலாக இடி ரெய்ட் பண்ணது உண்மைதான். மார்ச் மாதம் இடி ரெய்ட் பண்ணாங்க. தௌசண்ட் க்ரோஸ் வந்து அதில் இது இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க, குற்றச்சாட்டு சொன்னாங்க. இந்த அடிப்படையில் ஹைகோர்ட்டை மூவ் பண்ணாங்க. யாரு? டாஸ்மாவே. இந்த மாதிரி வந்து பொய்யான குற்றச்சாட்டு இடி எங்கள் மேலே ரைட் பண்ணுறாங்கன்னு சொன்ன உடனே, இன்னொன்று குற்றச்சாட்டை நீங்கள் நிரூபிக்கணும் இல்லைன்னா அப்புறமா சொல்லுங்க. ஆனால் இடிக்கு எல்லா வித ரைட்டும் இருக்கு.
அது மட்டும் இல்ல சார், இப்போ நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கீங்களா வழக்கறிஞரா?
நிறைய கிட்டத்தட்ட ஆயிரம் கேஸ் நான் வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்கேன். இப்போ லேட்டஸ்டா லாஸ்ட் வீக் கூட ஒரு எஃப்ஐஆர் வந்து குவாஷ் பண்ணிருக்கு. அது நியாயமான எஃப்ஐஆர் இருந்தா, அது அந்த ஃபேமிலிக்குள்ள அஃபர்ட்ஸ் இருந்தா அதை நாங்க குவாஷ் பண்ணுவோம். சிலதெல்லாம் வந்து வந்து குவாஷ் பண்ணா கூட டிஸ்மிஸ் ஆயிடும். அப்போதான் உங்களுக்கு வந்து முன்ன பணம் பரிமாற்றங்கள் வந்து இல்லீகலா போகுது.
இல்லைங்களா? எஸ்,
அந்த இல்லீகல் ஆகின்ற போது நாட்டினுடைய வளர்ச்சி குன்றி. இப்போ இன்னைக்கு எக்கனாமிக் வைஸ் பாத்தீங்கன்னா Tamil Nadu nine point five percent mean compared to the other state. இது அந்த ஆட்சியாளர்கள் அல்ல, தனி மனிதனுடைய முயற்சி.
முயற்சி.
தனி மனிதன் முயற்சியால் தான் எஜுகேட்டட் ஆகிறாங்க. இவன் முத்திரை குத்திக்கிறான், எங்க ஆட்சியில பாருங்க இவ்வளவு பர்சன்ட், உங்க ஆட்சியில பாருங்க குறைவுன்னு. அது அல்ல.
டாஸ்மார்க் மேலாளர் விசாகன் மேல வந்து இடி ரைடு விடப்பட்டிருக்கு. பல கோடி வந்து அவர் ஊழல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இருபத்தி எட்டு கோடி லஞ்சம் வாங்கியதாக சொல்றாங்க. அவர் வீட்டு பக்கமே பல ஆவணங்கள் வந்து கிழிந்து கிடந்தது, வாட்ஸ்அப் ஆவணங்கள் வந்து கிழிந்து கிடந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. என்ன நடந்தது?
ஆக்சுவலாக இடி ரெய்ட் பண்ணது உண்மைதான். மார்ச் மாதம் இடி ரெய்ட் பண்ணாங்க. தௌசண்ட் க்ரோஸ் வந்து அதில் இது இருக்குன்னு அவங்க சொல்றாங்க, குற்றச்சாட்டு சொன்னாங்க. இந்த அடிப்படையில் ஹைகோர்ட்டை மூவ் பண்ணாங்க. யாரு? டாஸ்மாவே. இந்த மாதிரி வந்து பொய்யான குற்றச்சாட்டு இடி எங்கள் மேலே ரைட் பண்ணுறாங்கன்னு சொன்ன உடனே, இன்னொன்று குற்றச்சாட்டை நீங்கள் நிரூபிக்கணும் இல்லைன்னா அப்புறமா சொல்லுங்க. ஆனால் இடிக்கு எல்லா வித ரைட்டும் இருக்கு. ஸோ இடி can right அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் நீங்கள் பண்ணலாம் இன்னும் கோர்ட்டு ஆர்டர் பட்டது. அந்த அடிப்படையில் தான் இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க ரைட் பண்ணுறாங்க. அது தவறு இல்லை. ஏனென்றால் இன்று நேற்று அல்ல இடி, கிட்டத்தட்ட மே ஃபர்ஸ்ட் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் ஆரம்பிக்கப்பட்டது இடி. அது அப்போ காங்கிரஸ் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது பொது பொறுப்பாக பொதுவாகவே இந்திரா காந்தி அம்மையார் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது, ராஜீவ்காந்தி பிரைம் மினிஸ்டரா இருக்கின்ற பொழுது இந்தியாவிலே அதிகமாக ரெய்டு இருந்தது, இடி ரெய்டு. இப்போது அது குறைந்திருக்கிறது. அடிப்படை காரணம்னா, இப்போ இங்க லோக்கல் பார்ட்டிஸ், ஸ்டேட் பார்ட்டிஸ்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணாதான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நிற்கும்.
அந்த அடிப்படையில சில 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 வாய்ப்புகள்ல இப்ப குறைவாக இருக்கிறது. ஆனால் யார் தவறு செய்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. யாரை ஏமாற்றுகின்றார்கள்? உன்னை நீ ஏமாற்றுகின்றாய். பகவத்கீதையில சொல்லப்பட்ட கருத்து எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு, இன்று உன்னுடையது நாளை வேறுடையது, மற்றொரு நாள் இன்னொருடையது. அப்போ இது நிலையானது அல்ல. நீங்க எப்பவுமே ஒழுக்கமா இருங்க, நேர்மையா இருங்க. அப்ப அது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. அந்த விழிப்புணர்வு வந்து அரசு தான் ஏற்படுத்தணும். இது போன்ற பிரச்சனைகள் டாஸ்மாக இருந்தாலும் இல்ல பல பிரச்சனைகளை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். எங்க ஏற்படுத்தலாம்? பள்ளியில் ஏற்படுத்தலாம், கல்லூரியில் ஏற்படுத்தலாம். நீங்க பொதுக்கூட்டம் போடுறீங்களே, அந்த பொதுக்கூட்டத்துல நீங்க பேசலாம். ஏதோ பேசுறீங்கல்ல, விழிப்புணர்வு பேசுங்க. ஏன் பேச மாட்டேன்றீங்க? அதுக்கு இவன் பேசிட்டு பின்னாடி போய் அதுதான் பண்றான். வேற அப்படிதான் கத்துக்கிட்டு இருக்கான் எல்லா கட்சியும். இந்த கட்சி இந்த கட்சி நேர்மையா இருக்கான், அந்த கட்சி ரொம்ப யோகியமா இருக்கான்னா இல்லை. அவங்க திருந்தணும். கட்சியாளர்கள் கட்சியை நடத்துகின்ற பொழுது ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இருந்தால் இது போல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு குறையும்.
கண்டிப்பா சார், இந்த ஈடி இடி ரைடு அப்படின்றது முக்கியமா அந்த தேர்தலை ஒட்டி தான் வந்து நடக்குது அப்படின்னு பலரும் வந்து குற்றச்சாட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி டெல்லியா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும்.
அதுதான் முன்னாடி உங்களுக்கு சொன்னது.
உம்
இந்திரா காந்தி பீரியட் இருக்கும்போது அவங்க ஒட்டுமொத்தமாக அவங்க காங்கிரஸ் தான் ஆட்சி அமைச்சது, ஆட்சியில இருந்தாங்க, டிஸ்டர்பன்ஸ் இல்ல.
அப்படி பார்த்தா இரண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் போதே வந்து அண்ணா அறிவாலயத்துல ரைடு விட்டாங்களே, மேல ரைடு கீழே வந்து பேச்சுவார்த்தை, சீட்டுக்கான பேச்சுவார்த்தை.
அதுதான் இல்ல, அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன், அதுதான் சொன்னேன் உங்களுக்கு.
உம்
ஏன்னா அங்க நிலையாக வந்து காங்கிரஸ் ஆட்சியில இருந்தது, ஸ்டேட் கவர்மெண்ட்டை பேஸ் பண்ணி இல்ல, புரியுதுங்களா?
உம்
அதனால அதிகமா ரேட் இருந்தது. ஸோ இடி ரேட் எதுக்கு பண்றாங்க? கம்ப்ளைண்ட் வந்தா தானே பண்றாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க பண்ணுவது இல்லை. கம்ப்ளைண்ட் வந்தவொடனே டேக்கிங் ஆக்ஷன், புரியுதுங்களா? அப்ப அந்த ஆக்ஷன்ல அவங்க வந்து சார்ஜ் ஷீட் கூட இரு வித்தின் சிக்ஸ் டேஸ்க்குள்ள போகணும். அது மாதிரிலாம் சட்டம் இருக்கு. அதெல்லாம் அவங்க நேர்மையா தான் பண்றாங்க. அங்கொன்று இங்க இப்போ கம்ப்ளைண்ட் வந்ததை வச்சு அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்றதை வச்சு குற்றம் சாட்டப்பட்டவர். இப்ப குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து இப்போ அக்யூஸ்னா என்ன? குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றவாளி அல்ல. இப்ப யாராவது இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவங்க சொல்லணும், இப்படி வந்து இதுல வந்து இவ்வளவு வந்து ஊழல் நடந்திருக்கு, இது வந்து அரசுக்கு வந்து இது இவ்வளவு இழப்பு இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஆனா இந்த டாஸ்மாக்ல டைரக்டா கவர்மெண்ட் அட்டாக் பண்ணல, புரியுதுங்களா? யார சொல்றாங்கன்னா அவங்க பாட்டில் சப்ளை பண்ணவங்க, அது அந்த இது வந்து ஏஜென்ட், அதுக்கு சரௌண்டிங் இருக்கிற பீப்புள், அதுக்கு மேல அதிகமா வச்சு விற்கிறவங்க, இதையெல்லாம் வச்சுதான் அவங்க வந்து வெயிட் பண்ணாங்க. இதை வச்சுதான் இப்ப அந்த இன்வெஸ்டிகேஷன் கோயிங் ஆன்.
கண்டிப்பா சார், இதெல்லாம் வந்து ஒரு சைடு இருந்தாலும் இப்ப டாஸ்மார்க் மேலாளர் மீது வந்து இடி ரைடு விடுறாங்க, அது ஓகே. இது வந்து டாஸ்மார்க் குறித்தான பிரச்சனைகள். இதுலயே வந்து டான் பிக்சரோடைய விஜயபாஸ் சாரி ஆகாஷ் பாஸ்கரன் அவர் மீதும் வந்து ரைடு விடுறாங்க. இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்ட்டு மக்கள் மத்தியில ஒரு கேள்வி எழுதுனே வச்சுக்கலாமே. ஏன்னா இது டான் பிக்சரோடைய இது பிளஸ் வந்து அவர் வந்து சன்சில்க் ஷாம்புவோட அவங்களுடைய மருமகன் கூட, இன்னொன்னு அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து இப்ப ப்ரொடியூசராவும் ஆயிருக்காரு. இதுக்கும் இதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு சம்பந்தப்படுத்தி பாக்குறாங்க. ஒருவேளை வந்து இந்த டாஸ்மாக்ல வந்த பணங்களை இவங்களுக்கு கொடுத்திருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன்வருதே, உண்மைதானா?
இது நீங்களே பதில் சொல்லிட்டீங்களே, இப்போ அதான் அடிப்படை காரணம். இப்போ அவர் ப்ரொடியூசர், அவருக்கு தேவை பணம். அப்போ இது வந்து டாஸ்மாக்ல பிளாக் மணி வந்ததுன்னா அதை அவர் பயன்படுத்தியிருக்கிறாரா? அப்படி பயன்படுத்துகின்ற பொழுது அவர் மீது கம்ப்ளைண்ட் வந்திருக்கா? அந்த கம்ப்ளைண்ட் மீது இடி வந்து கண்டிப்பாக அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் இடி வந்து அதுல வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அது ப்ராப்பரா பண்ணி அது வந்து அதுல வந்து பாதிக்கப்பட்டு அப்பதான் எஃப்ஐஆர் போடுவாங்க. அது வரைக்கும் வந்து ஒன்று அங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் தான் கோயிங் ஆன் now.
இதை தொடர்ந்து வந்து இப்போ துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு அறிக்கையும் விடல, இதை பத்தி வாயவே திறக்கல, பேசவே இல்ல. ஒருவேளை இவர்களுக்கு துணை போகிறாரோ அப்படின்ற மாதிரியான விமர்சனம் எல்லாம் வந்து முன்வைக்கப்படுது துணை முதல்வர் மேல வந்து. இது எப்படி எதிர்கொள்ள போகிறார் துணை முதல்வர்? ஒருவேளை வந்து இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து யார் அந்த சார் மாதிரி, யார் அந்த ஃப்ரெண்ட் அப்படின்னு இருப்பாங்களோ, துணை முதல்வருக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்களோ அப்படின்லாம் வந்து பேசுறாங்களே, இது என்ன?
இல்லை, ஒரு இடி ரெய்டோ அல்லது வந்து போலீஸ் எஃப்ஐஆரோ இதுல வந்து அரசு வந்து தலையிடாது. அவங்க அவங்க வந்து நீங்க நடவடிக்கை எடுங்க, நீங்க சார்ஜ் ஷீட் போடுங்க. ஏன்னா சார்ஜ் ஷீட் வந்து அறுபது நாளுக்குள்ள போடணும் இடியில. ஆனா இதுல அப்படி இல்லை, இது எஃப்ஐஆர்ல you can within six months கூட போடலாம். அது இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி லேட் ஆகும். அப்போ எஃப்ஐஆர் யார் போடுவா? போலீஸ் தான் போடும். இடி யார் போடுவா? இடி தான் போடணும். அப்போ குற்றம் செய்தவர்கள் மீது இடியை போடுவதில் தவறு இல்லை. அவங்க நிரூபி குற்றவாளி இல்லைன்னு கோர்ட்டுக்கு தானே வரும். எங்க போனாலும் கோர்ட்டுக்கு தான் வரும். அதுல ஸ்பெஷல் கோர்ட்டு, இது டைரக்டா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் போகும். அப்போ அங்கதான் நீங்க வந்து ஃபைட் பண்ணணும். இதுல அரசுல எப்படி தலையிடும்? ஒன்ஸ் நீங்க இன்வெஸ்டிகேஷன் ஒன்ஸ் இன்வால்வ் ஆனீங்கன்னா இடி ரெய்டோ எஃப்ஐஆர் போட்ட பிறகு அரசு தள்ளி தான் நிற்கும். ஏன்னா you go and challenge இந்த கோர்ட். அப்ப கோர்ட்டு தான் நடவடிக்கை எடுக்கணும், கோர்ட்டு தான் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். இது அரசு அரசு வந்து நேரடியாக தலையிட மாட்டார்கள். அப்படி அப்படி தலையிட்டால் அதுல வந்து அஃபென்ஸ் அவங்க மேலேயும் பாயும்.
கண்டிப்பா. அது மட்டும் இல்ல சார், இப்போ நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கீங்களா வழக்கறிஞரா?
நிறைய கிட்டத்தட்ட ஆயிரம் கேஸ் நான் வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்கேன். இப்போ லேட்டஸ்டா லாஸ்ட் வீக் கூட ஒரு எஃப்ஐஆர் வந்து குவாஷ் பண்ணியிருக்கேன். அது நியாயமான எஃப்ஐஆர் இருந்தா, அது அந்த ஃபேமிலிக்குள்ள அஃபர்ஸ் இருந்தா அதை நாங்கள் குவாஷ் பண்ணுவோம். சிலதெல்லாம் வந்து வந்து குவாஷ் பண்ணா கூட டிஸ்மிஸ் ஆயிடும். இல்ல அவங்க let them face the consequence அப்படின்னு கோர்ட்டே சொல்லும். அந்த கேஸ்ல நாங்கள் விட்டுடுவோம். ஏன்னா நல்ல நேரடியாக தெரியுது அந்த அஃபென்ஸ் அவன் பண்ணியிருக்கான்னு. அப்போ அதுல நாங்கள் தலையிட மாட்டோம். We are challenge the court. அது போலதான் ஒவ்வொரு வழக்குகளும். நீங்க இன்னைக்கு இருக்குது ரெமெடியே கோர்ட்டு மட்டும் தானே. நீங்க யாரை நம்பி இருக்கீங்க? கோர்ட்டை நம்பி தான் இருக்கணும். கோர்ட் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற நிலையில் தான் கோர்ட் வந்து ஃபங்க்ஷன் பண்ணுது.
கண்டிப்பா நீங்க சொல்றீங்க கோர்ட் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார், அது எல்லாமே சரிதான். இருந்தாலும் தாமதம் அப்படின்ற இது வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது.
இது நல்ல கேள்வி.
எதனால எதனால தாமதம்?
இது நல்ல இல்லை இது நல்ல கேள்வி. ஏனென்று சொன்னால் முன்பெல்லாம் வந்து விழிப்புணர்வு குறைவு.
இப்போ விழிப்புணர்வு அதிகம். நேரடியாக கோர்ட்டு தாக்கல் பண்றாங்க பெட்டிஷன், மே நேரடியாக கோர்ட்டு போறாங்க. ஏன்னா எஃப்ஐஆர் போட மாட்டான், எஃப்ஐஆர் போடுங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுங்கன்னு கோர்ட்ல தாக்கல் பண்றாங்க. சில வழக்குகள் பார்த்தீங்கன்னா அதுவும் எஸ்பெஷலி வந்து சிவில் வழக்குகள் எக்கச்சக்கமான இருக்கு. அதெல்லாம் லேக்ஸ் கணக்கு கோடி கணக்கு ரீச் ஆயிடுச்சு. அப்போ அத்தனையுமே நம்ம இது ரெமெடி பண்ணணும் இல்லையா, அவங்க அதுக்கு தீர்வு காணணும் இல்லையா, அதெல்லாம் டேக்ஸ் டைம். அதனால தான் டிலே. அதுலேயே கூட இம்பார்ட்டன்ட் அர்ஜென்ட் கேஸ் இதெல்லாம் செப்பரேட்டா எடுப்பாங்க. அதுலேயும் அந்த வழக்குகளை வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து கோர்ட்டு குறை சொல்வதோட அப்ரிசியேட் பண்ணி அவங்களுக்கு உறுதுணையாகவும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நம்ம பூர்த்தி பண்ணோம்னா எல்லா கேஸ் வழக்குகளும் மிக விரைவிலே துரிதமாக நடவடிக்கை எடுப்பார்கள்.
கண்டிப்பா இப்ப கோர்ட் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது உங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூ, ஆனா எங்களுக்கு பதினோராவது ஒரு கேஸ், அதாவது பத்தோட பதினோராவது ஒரு கேஸ், ஆனா மக்கள் மத்தியில இது ஒரு பெரிய இஷ்யூ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா மக்களோட இது வந்து கோர்ட்டுக்கு எதிர்ப்பா, அதாவது சாதகமா பேசுற மாதிரி இல்ல, எதிர்ப்பாதான் இருக்கு. இது வந்து பெரிய இஷ்யூல தக்க தண்டனை. இப்போ இதற்கு முன்னாடி பொள்ளாச்சி விஷயத்தை கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளுக்கு பின்புதான் வந்து அவங்களுக்கு அந்த இது கிடைச்சிருக்கு இல்லையா, வழக்குக்கு உண்டான தக்க தண்டனை கிடைத்திருக்கு. எதற்கு இந்த லேட், ஏன் இந்த மாதிரி ஒவ்வொரு கேஸையும் கோர்ட் வந்து டிலே பண்ணுது அப்படின்னு மக்கள் மத்தியில பெரிய ஒரு கேள்வி.
அது அடிப்படை நீங்க கேட்ட கேள்வி நியாயமான கேள்விதான். அதனால் அது வந்து பிராக்டிக்கலா it's not possible. ஏன்னு சொன்னால் இப்போ விட்னஸ் இருப்பாங்க, ப்ளஸ் வந்து சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு அவங்க வந்து விசாரிக்கணும். அந்த விட்னஸை வந்து ஒன்று ஒன்று ரெண்டு இருந்தால் ஈஸியாக விசாரிச்சுவாங்க. கிட்டத்தட்ட நூறு பேர் இருப்பாங்க, இப்போ இரநூறு பேர் இருப்பாங்க. சில வழக்குகளை பட்டா இரநூத்தி ஐம்பது பேர் இருப்பாங்க விட்னஸ். அவங்க ஒவ்வொரு நாளும் விசாரிக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் அதுக்குள்ளே டேட் வாங்குவாங்க. இப்படி போக போக போகின்ற பொழுது காலதாமதம் ஏற்படுகிறது தானே. மொத்தமாக அந்த விட்னஸையோ மற்ற இது விசாரிச்சா தானே வழக்கு வந்து தீர்ப்பு சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் தான் டிலே ஆகுது தவிர்த்து கோர்ட் எந்த காரணத்தை கொண்டு டிலே பண்ணுவது இல்லை.
இந்த இடி ரைடு அப்படின்றது இடி எங்கெங்க முதல்ல இருக்குது அப்படின்றத எங்களுக்கு சொல்லுங்க சார்.
அதாவது இடி வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா பண பணம் பரிமாற்றம், இல்லீகலாக பணம் பரிமாற்றம், இது வந்து கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல first May nineteen fifty six தான் கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையிலே அதை வந்து முதல் முதல் பார்த்தீங்கன்னா கல்கட்டாவும் பாம்பேல தான் ஹெட் இது ஹெட் குவார்டர்ஸ் வந்து டெல்லி தான். ஆனால் அது இப்போ மூணு இடத்துல தான் இருந்தது. அதுக்கப்புறம் விரிவாக்கம் பண்ணாங்க. விரிவாக்கம் பண்ணது ஜோனல் ஆஃபீஸ் போட்டாங்க, சப் ஜோனல் ஆஃபீஸ் போட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜோனல் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பூனேல இருக்குது, க அப்புறம் வந்து கொச்சியில் இருக்குது, சண்டிகரில் இருக்குது, சென்னையிலும் இருக்குது பிரான்ச்சு. அதே மாதிரி பஞ்சாப், ஜெய்ப்பூர், ஜலந்தர், கல்கட்டா, லக்னோ, மும்பை, பாட்னா, இப்படி பல்வேறு இதில் டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இன்னைக்கு ஃபங்க்ஷன் பண்ணுது. ஏனென்றால் குற்றம் அதிகமாக இருக்கிறது.
உம்
அதாவது நீ அவங்களா போய் பண்ண மாட்டாங்க, குற்றம் சொன்னாதான் நடவடிக்கை எடுப்பாங்க. இங்கே எடுத்து இந்த மாதிரி போகுது அப்படின்னு நீங்கள் லெட்டர் கொடுக்கணும். யாருக்கு? இடிக்கு.
இடி
எங்கே கொடுக்கணும்? நியூ டெல்லியில். எங்கே நியூ டெல்லியில் என்ன அட்ரஸில் இருக்குன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது பல வழக்குகளை வந்து அந்த நேராக ஹெட் ஆஃபீஸ் தான் போகணும். அந்த ஹெட் ஆஃபீஸுக்கு நீங்கள் வந்து லெட்டர் கொடுத்தீங்கன்னா அந்த லெட்டரின் அடிப்படையில் யார் கொடுக்கணும்னா director director enforcement directorate first floor, Lok Nayak Bhavan, Khan market, New Delhi eleven zero zero three. அங்கே நீங்கள் டைரக்டாக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி எந்த ஸ்டேட்டில் நடந்திருக்கு, எந்த டிஸ்ட்ரிக்டில் நடந்திருக்கு இது ஏன்னா அவங்களே வந்து பிரித்து அவங்க அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜோனல் ஆஃபீஸுக்குலாம் அனுப்புவாங்க. அவங்க தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. இது that is a procedure. அப்போ தான் உங்களுக்கு வந்து முன்ன பணம் பரிமாற்றங்கள் வந்து இல்லீகலாக போகுது.
இல்லைங்களா?
அந்த இல்லீகல் ஆகுன்ற போது நாட்டினுடைய வளர்ச்சி குன்றுது. இப்போ இன்னைக்கு எக்கனாமிக் வைஸ் பார்த்தீங்கன்னா Tamil Nadu nine point five percent இருக்கு mean compared to the other state. இது அந்த ஆட்சியாளர்கள் அல்ல, தனி மனிதனுடைய முயற்சி.
முயற்சி.
தனி மனிதன் முயற்சியால் தான் எஜுகேட்டட் ஆகிறாங்க. இவன் முத்திரை குத்திக்கிறான், எங்க ஆட்சியில பாருங்க இவ்வளவு பர்சன்ட், உங்க ஆட்சியில பாருங்க குறைவுன்னு. அது அல்ல, இங்க தனி மனிதனுடைய ஒழுக்கமும் அவங்களுடைய முயற்சியும் அவங்களுடைய கவனமும் இதுல வந்து மேலோங்கி இருப்பதனால்தான் ஒவ்வொரு ஸ்டேட்டும் மேலோங்கி இருக்கிறது. அதில் தமிழ்நாடு மேலோங்கி இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்னும் வளர்ச்சி பாதையை பயணித்துக் கொண்டிருக்கிறது.
அதே மாதிரி இப்ப இந்த இடி ரயிலு ரைடு மூலியமா எத்தனை வழக்குகள் பதிவாயிருக்குது சார்?
இம்பார்ட்டன்ட் வழக்குன்னு சொல்ல போனீங்கன்னா எஸ்பெஷலி இப்போ இந்த ஐஎன்எக்ஸ் ஐஎன்எக்ஸ் மீடியா கேஸ் ஒன்று எடுத்தாங்க. அதுல சிதம்பரம் ஆல்சோ இன்வால்வ். அந்த கேஸ் துரிதமாக எடுத்து முடிச்சாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விஜய் மல்லையா கேஸ். விஜய் மல்லையா கேஸ் பார்த்தீங்கன்னா லாங்கஸ்ட் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. கிட்டத்தட்ட five thousand three hundred pages against the Vijay Mallya case. அப்போ அந்த வழக்கு டேக்ஸ் டைம் இல்லையா? இப்போ இதெல்லாம் துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க இடி. தேர்டா பார்த்தீங்கன்னா டூ ஜி ஸ்பெக்ட்ரம் அவங்க தான் எடுத்தாங்க. அது சில குளறுபடிகள், சில வந்து இப்பெல்லாம் வந்து எப்படின்னா சயின்டிபிக் முறையில கரப்ஷன் பண்றான் மக்கள், புரியுதுங்களா? அங்க வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அது இன்னும் அப்பீல் பெண்டிங்ல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா P N B scam, Punjab National Bank, அங்கேயே கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி அங்க வந்து இது மாதிரி பண பரிமாற்றங்கள் நடைபெற்று இருக்கிறது இல்லீகலா.
இல்லைங்க.
அதுவும் அந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்தாங்க. இப்படி பல பரிமாற்றங்கள் வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து முப்பத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பத்தி நாலு கேசஸ் பண்ணியிருக்காங்க. அதுல கூட it was able to secure அவங்க கன்விக்ஷன் பண்ணது நாற்பத்தி ரெண்டு கேஸ் தான். ஏன்னா சில வதந்திகள் வரும், இங்க இப்படி போகுது, அங்க போய் சர்ச் பண்ணவொன்னே அது அப்படி இருக்காது. அவங்க எல்லாம் அதுக்கு மேலே அவன் இவனை விட இன்டெலிஜென்டா இருப்பான்.
இப்ப அந்த அறுநூத்தி நாற்பத்தி நாலு இது குறிப்பிட்டு நாற்பத்தி ரெண்டு கேஸ் தான் வந்து
நாற்பத்தி ரெண்டு கேஸ் தான் உங்களுக்கு வந்து அதாவது six point four two percent தான் வந்து அவங்க வந்து இது கேஸை வந்து டிசோ இது டிஸ்போஸ் பண்ண முடியுது. அப்போ அப்போ இடி உடைய அவ்வளோ எளிது அல்ல. ஏன்னா இவன் எல்லாத்தையும் இப்போ ஒரு ஒரு கம்பெனி இருந்தா அதுக்கு ஆடிட்டர் இருப்பாங்க.
ஆடிட்டிங்லேயே அவங்க க்ளோஸ் பண்ணுவோம் ப்ராப்பரா. அதுக்கப்புறம் இடி வந்து என்ன பண்ணுவான்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ எதையுமே டெக்னிக்கலாகவும் சயின்டிபிக் முறையிலும் பண்ணிடுறோம். அது கொஞ்சம் இடி கொஞ்சம் கஷ்டம்தான்.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல இந்த நாற்பத்தி ரெண்டு கேசுகள் சொல்லிட்டு, இந்த நாற்பத்தி ரெண்டு கேசுகளுக்கும் தக்க தண்டனை கிடைத்திருக்கா அப்படின்றது இருக்குதுல்ல சார்?
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த கேஸ் இந்த குறைவான இருந்தாலும் கூட அவருடைய இதெல்லாம் அவங்க வந்து இது பண்ணுவாங்க.
கிடைத்திருக்கா?
நீங்க அவங்க பணம் பரிமாற்றங்கள்லாம் தடுக்கப்பட்டிருக்கும், அவங்க டெவலப்மெண்ட் எல்லாம் குறைக்கப்பட்டிருக்கும். இப்போ இதையெல்லாம் பண்ணுகின்ற பொழுது நாட்டினுடைய வளர்ச்சி தான். இடி யாருக்காக? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் incharge, finance department, finance minister தான் இன்சார்ஜ் இதுக்கு. அவங்க வந்து ஃபைனான்ஸ்ல நம்ம வந்து ஆல்ரெடி கிரைசஸாக தான் இருக்கும். Financially we are crisis. வேர்ல்டுல நம்பர் டூல வந்து ஃபைனான்ஸ் கிரைசஸா இந்தியா இருக்கு.
எஸ்,
இந்தியாவில் தமிழ்நாடு முதல்ல இருக்கு. கடன் வாங்குனதுல, லோன் வாங்குனதுல, ஃபைனான்சியல் கிரைசிஸ்ல நம்பர் ஒன்னா இருக்கு தமிழ்நாடு. டெவலப்மெண்ட் இருக்கலாம், ஆனா அதை ப்ராப்பரா அந்த டெவலப்மெண்ட் அந்த பணம் பரி பரிமாற்றங்கள் நடைபெற்றிருக்கிறதா என்று பார்க்கின்ற பொழுது இங்கொன்றும் அங்கொன்றுமாக தவறுகள் நடைபெற்ற பிறகுதான் அந்த பரிமாற்றங்கள் நடைபெற்றதாக வதந்திகள் வருகிறது. அதை இதையெல்லாம் அரசு கவனம் செலுத்த வேண்டும்.
கண்டிப்பா. நீங்க அறுநூறுக்கு மேற்பட்ட கேஸ்கள் சொன்னீங்கல்ல, இப்ப நாற்பத்தி ரெண்டு கேஸ்கள் வந்து பதிவாகி அதற்கு உண்டான இது ப்ராப்பர் ஆயிருக்கு.
ப்ராப்பரா இருக்கு. கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு அறுநூத்தி ஐம்பத்தி நாலு கேஸ்.
ஆஹ் அந்த மற்ற கேஸ்கள் எல்லாம் எதன் அடிப்படையில போடப்பட்டிருக்கும் அப்போ?
இல்லை, இப்போ வதந்திகள் மூலம் இப்போ ஒரு நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் தரீங்க, அங்க போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. இப்போ அந்த இன்வெஸ்டிகேஷன்ல ப்ராப்பரா இருக்கா பாருங்க, நாங்க ஆடிட்டிங்லாம் வச்சு எல்லாம் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். Every year we are showing the account, everything proper. இல்லை இப்போ you want you can check up with our auditor, you can cross with him அப்படின்னு சொல்லும்போது அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ண வதந்திகளை வச்சு அவங்க போறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்த வச்சு பேசுற போறாங்க. ஆனா அதுக்கு உண்மையான்னு பார்க்கணும் இல்லையா? அது போலதான் அக்யூஸ்ன்னு சொல்றீங்க, அது குற்றம் சாட்டப்பட்டவர், அவர் குற்றவாளியா இல்லைன்னு கோர்ட்டு தான் தீர்மானிக்கிறது. ஆகவே அக்யூஸ்ன்னு சொல்றதுனாலேயே அவர் கேஸ் வந்து குற்றம் குற்றவாளின்னு சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததே வச்சு அங்க வந்து இப்படி பண்ண முடியுமா அப்படின்னா இல்லை, குறைவாக தான் அவங்க வந்து எடுத்திருக்காங்க, குறைவாக தான் அது உண்மையாக தெரிஞ்சிருந்திருக்கு. அதுவும் six point four two percent தான்.
அந்த நாற்பத்தி ரெண்டு கேசுகள் மட்டும்தான். கண்டிப்பா சார். இடி ரைடு குறித்து, இடி ரைடுனா அப்படின்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஏதோ ஒரு ரைடு பண்றாங்க அப்படின்ற மாதிரியான இதுல நோக்கத்துலதான் வந்து இருக்கிறாங்க.
பணம் பரிமாற்றங்கள் தான். பணம் பரிமாற்றங்கள் வந்து ப்ராப்பரா இல்லை, அதுதான் அடிப்படை.
உம் ப்ராப்பரா இல்ல. எஸ், கண்டிப்பா. பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம்.